அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இன்னைக்கு தமிழகத்துல வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு அரசியல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் உருவாகியிருக்கு. இந்த அரசியல் மாற்றங்கள் வந்து யாருனால எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதிமுகவில் தான் மிகப்பெரிய அரசியல் மாற்றங்கள் உருவாக போகுது. எடப்பாடி பழனிசாமி தான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி தன்னை வந்து மக்கள் மத்தியில வெளிக்காட்டிக்கிட்டாலும் மக்கள் யாரும் வந்து எடப்பாடி பழனிசாமி நம்புறதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிறத நம்ம கடந்து வந்த தேர்தலில் வந்து நமக்கு பெரிய உதாரணமாக நம்ம பார்க்க முடிகிறது. இதுல செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான ஒரு பிரச்சனை வந்து விஸ்வரூபம் எடுத்துருச்சு. அதிமுக ஒருங்கிணைங்கிற முயற்சியில வந்து செங்கோட்டையன் வந்து ஈடுபடுறாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, தான் மட்டுமே பொதுச் செயலாளராக இருந்தா போதும் அப்படிங்கிற எண்ணத்துல அவர் வேற செயல்பட்டு வர்றாரு. நேற்று பார்த்தீங்கன்னா தமிழக பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து இது விவசாயிகளுக்கான ஒரு பட்ஜெட்டையும் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. 2 நாளுமே வந்து எடப்பாடி பழனிசாமி எம்எல்ஏக்கள் கூட்டம் கூட்டியிருக்காங்க. அதில் வந்து செங்கோட்டையன் வந்து கலந்துக்கிறல. நாங்கள் திரும்ப திரும்ப இதைத்தான் நாங்கள் சொல்லிட்டு வர்றோம். எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி இருக்கிறவங்கள யாரும் ஏத்துக்கல அப்படிங்கிறது நமக்கு வந்து வெட்ட வெளிச்சமா தெரியுது. எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்காரு. அந்த செய்தியாளர் சந்திப்புல செய்தியாளர்கள் என்ன கேட்குறாங்க, செங்கோட்டையன் வந்து உங்களை வந்து பார்க்காமலே போயிட்டாரு, என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது அது செங்கோட்டையனிடமே வந்து கேளுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதிமுக வந்து சுதந்திரமா செயல்படுற கட்சி, திமுக போல இது அடிமை கட்சி கிடையாது. கூட்டத்துல வந்து செங்கோட்டையன் ஏன் பங்கேற்கவில்லை என்று அவரிடமே வந்து கேளுங்க, நான் தலைவன் அல்ல, சாதாரண தொண்டன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சாதாரண தொண்டன் இந்த கட்சியை யாரும் வந்து பலவீனப்படுத்த விட மாட்டாங்க. ஒரு தொண்டன், ஒரு சராசரி தொண்டன் இன்னைக்கு என்ன நினைக்கிறான் அப்படின்னா, அதிமுக வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறணும், அம்மாவனுடைய கனவை நனவாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இருப்பாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அப்படி இல்லை அப்படிங்கிறது அவருடைய செய்தியாளர் சந்திப்புலையும் நமக்கு வந்து தெரியுது. ஒரு தனியார் நிகழ்ச்சியில சாணக்கியா சேனலுடைய 6ஆம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சியில செங்கோட்டையன் வந்து கலந்துக்க போறாரு. அப்ப அங்கே அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இந்த நாட்டினுடைய மிக திறமையான பிரதமர் வந்து நரேந்திர மோடி அவர்கள் தான். கொரோனா காலத்துல வந்து அவர் கையாண்ட விதமும், இன்னைக்கு வந்து ரஷ்யா உக்ரைன் போற வந்து அவர் மத்தியஸ்தம் பண்ணி அதுக்கான ஒரு முயற்சியில ஈடுபட்டதும் ரொம்ப வரவேற்கத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிலே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வெற்றி பெறும் பாதையில நான் பயணிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இக்கட்டான நிலையில நான் இப்போது இருக்கிற, வெளிப்படையாக சிலவற்றை நான் பேச முடியாது. நான் போகும் பாதை சரியானது, முறையானது. சில வேடிக்கை மனிதரை போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்லுவார் இல்லையா, அதே மாதிரிதான் சில வேடிக்கை மனிதரை போல் நான் வீழ்ந்து விட மாட்டேன், நான் எழுந்து நிற்பேன், திட்டமிட்ட பாதையில் வெற்றி பெறும் பாதையில் நான் செல்கிறேன் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் அவர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து செங்கோட்டையன் அவர் வந்து வெற்றி பாதையை நோக்கித்தான் செல்றாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. எடப்பாடி பழனிசாமியின் பாதை எப்போதுமே வந்து தோல்வி பாதை தான், வெற்றி பாதையே கிடையாது.
எடப்பாடி பழனிசாமி தான் தன்னை ஒரு பொதுச் செயலாளர் என்று பொதுமக்களையும் தொண்டர்களையும் நம்ப வைத்து ஏமாற்றி கொண்டிருக்கிறார். 2026 அம்மாவுடைய ஆட்சி அமையணும் அப்படின்னா கண்டிப்பா அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அந்த பொதுச் செயலாளர் பதவியை அபகரிக்க நினைத்த எடப்பாடி பழனிசாமி எப்படி ஒரு தொண்டர்களுக்கு தலைவனாக வர முடியும்? வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. இப்போ அதிமுக வந்து இந்தியாவிலேயே மிகப்பெரிய மூன்றாவது பெரிய பெரிய இயக்கமாக மாற்றி காட்டினாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆனா எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக மிகப்பெரிய அளவுல சரிவை நோக்கி போயிட்டு இருக்கிறது வந்து இதுல வைகை செல்வன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, செங்கோட்டையனுடைய செயல் வந்து அநாகரிகமானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. செங்கோட்டையன் வந்து பொது வழியில் இது போன்று நடந்து கொள்வது அநாகரிகமான செயல். தொண்டர்களால் இயங்கும் அதிமுகவில் சில கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். அதிமுக விட்டு கருத்து வேறுபாட்டால் போனவர்கள் காணாமல் போய்விட்டார்கள் சொல்றாங்க. அதிமுக விட்டு கருத்து வேறுபாடால் காணாமல் போனவர்கள் யார் அப்படிங்கிறது, யாரை குறிப்பிட்டு சொல்றாரு அப்படிங்கிறது நமக்கு நல்லா புரியுது. அதிமுக விட்டு விலகி போனவர்கள் காணாமல் போய்விட்டார்கள் அப்படின்னு சொல்லி வைகை செல்வன் சொல்றாங்க இல்லையா? இங்க யாருமே காணாம போகல, அதிமுக ஒருங்கிணைன்னு அப்படிங்கிற எண்ணத்துலதான் இருக்கிறாங்க. அவர் வந்து குறிப்பா யாரை சொல்றாங்க அப்படின்னா, டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து அதிமுக விட்டு வெளியில போனவங்க, காணாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. தனிப்பட்ட ஒரு மனுஷன்னா சுயேட்சை சின்னத்துல ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில 33% வாக்கு வாங்குற அளவுக்கு மக்கள் செல்வாக்குள்ள ஒரு தலைவராக தான் புரட்சி காவலர் ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து இருக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி 30க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் நின்றுமே அவர்னால ஒரு 20% ஓட்டு கூட வாங்க முடியல. அம்மா காலத்துல வந்து 45 இருந்த ஓட்டு சதவீதத்தை எடப்பாடி பழனிசாமி ஒரு 18% குறைச்சது அவர் மிகப்பெரிய சாதனையா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக விரைவில் உருவாகும் அப்படிங்கிறத எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி விரும்பினா அதிமுகவுக்கு உள்ள வரலாம், விரும்பல அப்படின்னா அதிமுக விட்டு வெளியேறலாம். அதிமுக ஒருங்கிணைக்கிறதுக்கான ஒரு முயற்சிகளும் வேலைகளும் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில மாதங்கள்ல அதுக்கான முயற்சிகள் வந்து தீவிரமடையும். எடப்பாடி பழனிசாமி கையில இன்னைக்கு அதிமுக இல்லை அப்படிங்கிறது செங்கோட்டையன் அவர்கள் பேசுனதுல இருந்தே நமக்கு வந்து புரிய முடிகிறது. அந்த இணைப்புக்கு வந்து இடையூறாக எடப்பாடி பழனிசாமி இருந்தா எடப்பாடி பழனிசாமி நீக்கிவிட்டு ஒரு அதிமுக உருவாவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. நன்றி, வணக்கம்.